நம்ம போதும் பொண்ணு இருந்துட்டு இப்படி மாஸ் என்ட்ரி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் இருந்துட்டு இத்தனை நாளாக நம்ம சித்தி வந்து போயினா இங்கேயே இருந்துட்டு இருந்தாங்க. சரி ஓகே, அவங்கள வந்து போயினா இன்வைட் பண்ணலாம், மறுபடியும் வந்து போயினா அவங்கள இந்த வீட்டிலேயே இருக்க வைக்கலாம், நமக்குன்னு யார் இருக்காங்க, நம்ம சித்தி தானே வந்து போயினா நமக்கு எல்லாமே அப்படின்ற மாதிரி சொல்லி விஜய் இருந்துட்டு வந்து போயினா இப்போ நம்ம போதும் பொண்ணுக்கு வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தான் நீங்கள் வாங்க சித்தி, என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம், அக்காவை நான் சமாளிச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து போயினா சொல்லி வர வச்சாங்க. ஆனால் இப்போ போதும் பொண்ணு வந்து போயினா இங்கே வர்றதுக்கான ஒரு முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியை விஜய் கூட சேர்த்து வைக்கணும் அப்படின்றதுக்காக தான். என்னடா அது போதும் பொண்ணா இதெல்லாமே பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டீங்கன்னா, போதும் பொண்ணுக்கு நம்ம மல்லியோட நல்ல மனசுல இருந்து பல விஷயங்கள் வந்து போயினா எல்லாமே தெரிய வந்திருக்கு. கடைசியில தான் வந்து போயினா இப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் இங்க என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம ஆராய்ச்சி வந்து போயினா இப்போ இது எல்லாத்தையுமே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஒண்ணு வந்து போயினா இந்த ராஜேஸ்வரியை பழி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம், அதே சமயம் வந்து போயினா நம்ம மல்லியோட நல்ல மனசுக்காக நம்ம விஜய் கூட சேர்த்து வைக்கணும் அப்படின்றது ஒரு எண்ணம். அதுக்காக தான் இங்க மாஸ் என்ட்ரி கொடுத்துருக்காங்க. அவங்கள பார்த்த உடனே இந்த ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சிதாவுக்கும் அள்ளு விட்டுட்டு இருக்கு. ஏன்னா இத்தனை நாளா தான் பக்கம் இருந்தவங்க இப்போ மல்லி பக்கம் போய் சாயிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சுதான். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அதாவது விஜய் இருந்துட்டு வந்து போயினா அவங்கள கூப்பிட்டது உண்மையிலேயே ரொம்ப நல்லதா போச்சு. ஏன்னா கூப்பிடாத வீட்டுக்கு எப்படி போறது, மதிக்காத தலைவாசல் மிதியாதே அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து போயினா கணக்காகி போயிடுச்சு. அதாவது போதும் முன் வந்து போயினா இப்போ பல உண்மைகள் தெரிய வந்ததுல ஒரு உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரஞ்சிதா இருந்துட்டு, அதாவது ராஜேஸ்வரி ஓகே, ராஜேஸ்வரி வந்து போயினா தன்னை எப்படி நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து போயினா அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா இந்த ரஞ்சிதா வந்து போயினா இவ்வளோ நாளா எப்படி கேவலமா நினைச்சிட்டு இருந்திருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த இப்பதான் புரிஞ்சுக்கிறாங்க. அதாவது போதுமன் பாட்டியால வந்து போயினா நிறைய நல்லது நடந்துச்சு, அந்த மல்லியை வீட்டை விட்டு விரட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஏதோ வந்து போயினா இவ வந்து ரொம்ப இது பண்ண மாதிரியே வந்து போயினா காட்டிக்கிறா. என்னடா நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு. அதாவது இந்த விஷயம் எல்லாமே தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம ராஜேஷ், அதாவது நம்ம போதும் பொண்ணு வந்துட்டு இப்பெல்லாம் மாறி இங்க வந்து போயினா வந்து நிக்கிறாங்க. அதுலயும் வந்து போயினா ஒரு சிறப்பான சம்பவமே நடந்துருது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தலை பொங்கலுக்காக வந்து போயினா ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதுல முதல்ல வந்து போயினா மல்லிக்கு தான் தூக்கி ட்ரெஸ்ஸை வந்து கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதுவும் நம்ம மல்லிக்கு ரொம்ப சந்தோஷம். அதே சமயம் வந்து போயினா எங்க என் அம்மாவுக்கு அப்புறமா நான் தான் வந்து போயினா பொங்க பானையை வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் நின்றுட்டு இருந்தா பாத்தீங்களா, அவ முகத்துல கரிய பூசுற மாதிரி, இல்ல விஜய், இந்த வீட்டுக்கு புதுசா வந்திருக்கிற மருமக மல்லி, மல்லி வந்து போயினா இது எல்லாத்தையுமே ஆரம்பிச்சாதான் அடுத்தடுத்து இந்த குடும்பத்துல எல்லாமே நல்லதாவே நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ மல்லியை வந்து போயினா இந்த இடத்துல அந்த பொங்க பானை வைக்கிறது, அடுத்து என்னென்ன சம்பிரதாயம் சடங்கு இதெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையுமே வந்து போயினா செஞ்சுட்டு இருக்காங்க. உண்மையிலேயே வந்து போயினா இது எல்லாமே ரொம்பவே நல்ல விஷயம். ஏன்னா நம்ம போதும் மாசன்ட்டு கொடுத்து மல்லியை வந்து போயினா விஜய் கூட சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறது, அடுத்ததான் வந்து போயினா இங்க உன்னை வந்து பொங்க பானை வைக்கவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்த இந்த ராஜேஸ்வரி வந்து போயினா உண்டு இல்லைன்னு பண்ணது. இப்படி வந்து போயினா எல்லா வகையிலுமே அவங்க ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம போதுமோன் மாஸ் என்ட்ரி கொடுத்து இப்பெல்லாம் நடந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.